பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி, இருபதாம் தேதி, இருபத்தோராம் தேதி என்று தொடர்ச்சியாக மூன்று துப்பாக்கி பிரயோகங்கள் இடம்பெற்றுள்ளன. இது குறித்தான விடயங்களை பார்க்கலாம். கப்பம் கேட்டு கொடுக்காத நிமித்தம் அந்த கடையினுடைய முதலாளியை வந்து முகத்தை மூடிக்கொண்டு வந்த அடையாளம் தெரியாத நபர் இன்றைய தினம் அந்த முதலாளியை சுடுவதற்கான முயற்சியில் வந்து ஈடுபட்டிருக்கிறார். இப்பொழுது நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த காட்சியானது அந்த கடையில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவியினுடைய காணொலிகளாக காணப்படுகின்றன. மேலும் விவரங்களை பார்க்கலாம். இன்றைய தினம் இருபத்தி ஓராம் தேதி மதிய வேளையில் மீண்டும் ஒரு துப்பாக்கி பிரயோகத்துக்கான முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நீர்கொழும்பு பகுதியிலேயே இந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்வதற்கான முயற்சி இடம்பெற்றுள்ளது. எனவே கடையில் இருக்கக்கூடிய முதலாளியை இலக்கு வைத்துதான் துப்பாக்கிதாரி தன்னுடைய முகத்தை மறைத்துக் கொண்டு மோட்டார் சைக்கிளில் வந்து இந்த துப்பாக்கி பிரயோகத்தினை மேற்கொள்ள முயற்சிக்கின்றார். அப்பொழுது அந்த சந்தர்ப்பத்திலே அந்த துப்பாக்கி இயங்காத நிமித்தம் மீண்டும் அந்த துப்பாக்கிதாரி திரும்பிச் செல்லக்கூடிய அந்த சிசிடிவி காணொலிகள் தான் இப்பொழுது வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. எனவே கடந்த பத்தொன்பதாம் தேதி சஞ்சீவ கொலை செய்யப்பட்டதோடு அதனைத் தொடர்ந்து நேற்று தினம் வந்து ஜாயல பகுதியில் ஒருத்தர் கொலை செய்யப்பட்டார். அதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் மீண்டும் ஒரு கொலை சம்பவமானது முயற்சியானது நீர்கொழும்பு பகுதியில் பதிவாகியிருக்கின்றது. எனவே துப்பாக்கி இயங்காத நிமித்தம் அந்த கொலை இடம்பெறவில்லை. அவர் தெய்வாதீனமாக உயிர் தப்பியிருக்கின்றார். ஜாயில பமுனுகம என்ற பிரதேசத்தில் வைத்து மீண்டும் ஒரு துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த பிரயோகத்தில் இருபத்தொன்பது வயது நிரம்பிய இளைஞர் ஒருவர் அந்த இடத்திலேயே உயிரிழந்திருக்கின்றார். சிசிடிவி மூலமாக இந்த காட்சிகள் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளன. எனவே இருபத்தி ஓராம் தேதி காலை வேளையில் போலீசாருக்கு தகவல் கிடைத்தது நிமித்தம் அந்த இடத்துக்கு சென்று இப்பொழுது விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். எனவே பத்தொன்பதாம் தேதி, இருபதாம் தேதி, இருபத்தி ஓராம் தேதி என்று தொடர்ச்சியாக இலங்கையில் மூன்றாவது நாளாகவும் துப்பாக்கி பிரயோகங்கள் இடம்பெற்று வருகின்றன. எனவே இந்த மூன்று துப்பாக்கி பிரயோகங்களிலே இருவர் மரணித்திருக்கிறார்கள். எனவே கணேமுல்ல சஞ்சீவனுடைய அந்த கொலையை தொடர்ந்து தான் தொடர்ச்சியாக பல கொலைகள் இடம்பெற்று வருகின்றன. எனவே இப்பொழுது நாங்கள் சஞ்சீவனுடைய அந்த கொலைக்கான மிக முக்கியமான காரணம் ஏன், எதற்கு என்பது குறித்து பல விடயங்களை இந்த காணொலியில் பார்க்கலாம். இன்றைய தினம் இருபத்தி ஓராம் தேதி கணேமுல்ல சஞ்சீவனுடைய உடலானது பொரள தனியார் வைத்திய மலர் சாலையில் வைக்கப்பட்டுள்ளது. உறவினர்களிடம் அந்த பூத உடல் கையளிக்கப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து அவருடைய உறவினர்கள் தொடர்ச்சியாக அவருக்கு அஞ்சலி செலுத்தி வருகின்றார்கள். தொடர்ச்சியாக போலீஸ் பாதுகாப்பும் அங்கே போடப்பட்டுள்ளது. சந்தேகத்துக்கு இடமான முறையில் யாரும் வந்து போகின்றார்களா என்பது சொல்லி தெரிந்து கொள்வதற்காக. எனவே தொடர்ச்சியாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மகரகமையை சேர்ந்த சஞ்சீவதான் இவர் வந்து சுட்டு கொலை செய்திருந்தார். எனவே அதனைத் தொடர்ந்து அவர் எவ்வாறு பிடிபட்டார் போலீசாரிடம், அதே நேரத்தில் வந்து இவ்வளவு சாதுரியமாக பல விடயங்களை துணிகரமாக செய்தவர் எப்படி பிடிபட்டார் என்பதுதான் இப்பொழுது வந்து அதிகமான கேள்விகளாக இருக்கின்றன. துரோகத்தால் தான் இவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதாவது இவருக்கு ஒன்றரை கோடி ரூபாய் வந்து பேரம் பேசப்பட்டிருக்கின்றது சஞ்சீவ் வந்து கொலை செய்வதற்கு. சரி என்று ஆரம்பத்தில் இவருக்கு ஒன்றரை லட்சம் வந்து முற்பணம் வழங்கப்பட்டிருக்கின்றது, இரண்டு லட்சம் என்பதாக சொல்கின்றார்கள். எனவே மிகுதி பணத்தை துபாயிலோ அல்லது ஜப்பானில் வைத்து கொலைக்கு பின் தருவதாகத்தான் பேரம் பேசப்பட்டிருக்கின்றது. எனவே அவருடைய கொலை சம்பவம் முடிந்துவிட்டது. எனவே முடிந்துவிட்டு கூலாக வந்து அவர் இறந்து விட்டாரா என்பதாகத்தான் வெளியில் வந்து பார்த்து கொண்டிருக்கின்றார். குறிப்பாக எனவே இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வந்து அவர் மிக வேகமாக அந்த கொலைக்கு பின்னர் வந்து தனக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட வாகனத்தில் ஏறி புத்தளத்துக்கு சென்று, புத்தளத்திலிருந்து நீர்கொழும்புக்கு சென்று, நீர்கொழும்புலேருந்து இந்தியா சென்று, இந்தியாவிலிருந்து துபாய்க்கோ அல்லது ஜப்பானுக்கோ போகிறதுக்கான திட்டத்தில் தான் வந்து ஈடுபட்டிருக்காரு. இப்படி செல்வதற்கான அந்த திட்டத்தினுடைய முதலாவது கட்டமாக அவருக்காக ஒதுக்கப்பட்ட அந்த புதுக்கடை நீதிமன்றத்துடைய அந்த நீதிமன்ற வளாகத்தில் ஒரு வாகனம் இருப்பதாக வந்து கொலைகாரர்களால் வந்து சொல்லப்பட்டிருக்குது, ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அவர் வந்து பார்க்கும் பொழுது அந்த வாகனம் அங்கே இருக்கவில்லை. எனவே அவருக்கான அந்த கொலையாளிகள் இவரை பயன்படுத்திவிட்டு இவரை வந்து எப்படியாவது மாட்டிவிட வேண்டும் என்ற நோக்கத்தில் வந்து செயற்பட்டிருக்கிறார்கள். உடனடியாக செயற்பட்ட இவர் தானாக ஒரு வேனை ஹயர் செய்து கொண்டு உடனடியாக வந்து சென்றிருக்கிறார் அவருடைய ஆடைகளை மாற்றுவதற்காக. எனவே இந்த சந்தர்ப்பத்தில் தான் நீர்கொழும்பு நோக்கி விரைந்து சென்றது மட்டும் இல்லாமல் அங்கே தன்னுடைய அந்த சட்டத்தரணிகளுக்கான அந்த ஆடைகளை வந்து மாற்றிக்கொண்டு மீண்டும் ஒரு வாகனத்தை எடுத்துக்கொண்டு புத்தளம் நோக்கி வந்து பயணித்திருக்கின்றார். ஹைவே மூலமாக பயணிக்கும் பொழுது போலீசார் ஐந்து குழுக்களாக பிரிந்து பல வாகனங்களையும் கண்காணித்திருக்கின்றார்கள். அதில் மிக முக்கியமாக தெற்கு மற்றும் கட்டுநாயக்க ஹைவேக நெடுஞ்சாலைகளை வந்து அவதானித்திருக்கிறார்கள். இந்த சாலையிலே மிக வேகமாக எந்த வாகனங்கள் வந்து பயணிக்கின்றதோ அந்த வாகனங்களை குறிவைத்து இவர்களுடைய விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் தான் பார்த்தீங்கன்னா மிக வேகமாக அவர் பயணித்த கேடிஎச் வாகனமானது புத்தளம் பாலாவி பகுதியில் வைத்து முடக்கி பிடிக்கப்பட்டிருந்தது. எனவே இந்த சந்தர்ப்பத்தில் பிடிபட்ட சமிந்தா தன்னை ஒரு சட்டத்தரணி என்பதாக அடையாளப்படுத்திக் கொண்டது மட்டும் இல்லாமல் பல ஐடென்டி கார்டுகளை வந்து காட்டியிருக்கின்றார். ஆரம்பத்தில் வந்து ஒரு முஸ்லீம் என்று சொன்னார். அதற்கு பிறகு ஒரு ஒரு சிங்களவர் என்பதாக வந்து அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றது இப்பொழுது விசாரணையின் மூலமாக. எனவே மிக முக்கியமாக இப்படியாகத்தான் வந்து இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். எனவே பேரம் பேசியவர்கள் இவரை இடைநடுவில் கைவிட்டு விட்டார்கள். குறிப்பாக இவரை காப்பாற்றுவதற்காகவோ இல்லையென்றால் இவரை தப்பிக்க வைப்பதற்கான எந்த முயற்சியையும் இவரை ஏற்பாடு செய்தவர்கள் இங்கே வந்து முயற்சிக்கவில்லை என்பது இதன் மூலமாக தெளிவாக தெரிகின்றது. எனவேதான் அவராக வாகனத்தை எடுத்துக்கொண்டு அவர்கள் போட்ட ஏற்கனவே திட்டத்தின் பிரகாரம் இவர் தப்பிச் செல்வதாகத்தான் வந்து திட்டம் வந்திருக்கின்றது. ஆனால் இந்த சந்தர்ப்பத்தில் இதை துப்பாக்கியை கொண்டு வந்து கொடுத்த அந்த சட்ட புத்தகத்தை வெட்டி ஓட்டையெல்லாம் போட்டு துப்பாக்கியை ஒழித்து கொண்டு வந்த செவ்வந்தி இதுவரையில் கைது செய்யப்படவில்லை. பொதுமக்களுடைய உதவி வந்து போலீசார் வந்து கோரியிருக்கின்றார்கள், எப்படியாவது கைது செய்ய வேண்டும் என்பதாக. எனவே அப்படி கைது செய்யும் பட்சத்தில் அவர் ஒப்புக் கொடுப்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சன்மானமும் வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா தான் அவருடைய நீர்கொழும்பில் இருக்கக்கூடிய அவர் வீட்டுக்கு சென்று போலீசார் வந்து விசாரித்த சந்தர்ப்பத்தில் வந்து அவர் எப்பொழுதாவது தான் வருவார் வீட்டுக்கு, அதாவது செவ்வந்தி வருவாங்க, எப்போ வருவாங்கன்னு சொல்லி தெரியாது என்பதாக அவருடைய பாட்டி வந்து கூறியிருந்தாங்க. எனவே நீர்கொழும்பு போலீஸில் தினந்தோறும் சென்று கையொப்பம் விட வேண்டிய ஒரு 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 குற்றவாளியாக தான் வந்து செவ்வந்தி இருந்திருக்கார். காரணம், அவர் ஒரு போதைப் பொருள் வியாபாரி என்பதும் இங்கே சொல்ல வேண்டிய மிக முக்கியமான விஷயமாக காணப்படுகிறது. எனவே இப்பொழுது செவ்வந்தியை தேடினா தான் இன்னும் பல விடயங்கள் வெளியில் வரும் என்பதாகத்தான் போலீஸ் விசாரணையில் தெரிய வருகின்றது.